சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் முத்து வந்து மீனாவை பிடிச்சி திட்டுவாங்க. இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, ஆனால் நீ இப்படி கெடுத்துட்டியே, போயும் போயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி உன் ரேஞ்சை நீனே குறைச்சிக்கிட்டே, உன்னெல்லாம் என்றைக்குமே மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லுவாங்க, இவளையும் இந்த வீட்டை விட்டு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி. அண்ணாமலை வந்து எதுவுமே சொல்லாமல் போயிடுவார். மீனா வந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு நிற்பாங்க. அடுத்த சீனில் மனோஜ் வந்து அவங்க ரூம்லேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, இல்லை என்னை கொஞ்சம் நேரம் தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கதவை ஓப்பன் பண்ணாமல் சொல்லிக்கிட்டு இருப்பார். விஜயா யாருமே சாப்பாடு வேண்டாங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸ்ருதி எனக்கு மட்டும் பசிக்குன்னு சாப்பிட போகும்போது வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிடாம இருக்காங்களா, நம்ம மட்டும் சாப்பிட்டா எதுவும் நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ரோஹிணி செஞ்சதெல்லாம் கரெக்டாக இருமா, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து கோவப்படுவாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரி வீட்டுக்கு போயிருப்பாங்க. கடைசியில் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, இங்கெல்லாம் ஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத ரோஹிணி கேட்டதும் வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. வித்யா வீட்டுக்கும் போயிருப்பாங்க. அங்கேயே வித்யாவோட ஹஸ்பண்ட் வந்து இங்கெல்லாம் அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இதை கேட்டு ரோஹிணிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.